Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து நம்ம ஒரு ஸ்பெஷல் சாம்பார் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த சாம்பாரை வச்சு இட்லி, தோசை, பொங்கல், வடை, அப்புறம் வந்து சாதம் எல்லாத்தையுமே சாப்பிட்டு முடிச்சிடலாம். வாங்க இந்த சாம்பார் வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி வந்து ஒரு கப் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். இதை ஒரு 2-3 டைம் நல்லா அலம்பிட்டு குக்கரில் சேர்த்துக்கலாம். இப்போ அடுத்ததை நம்ம காய்கறி சேர்த்துடலாம். 2 கத்திரிக்காய் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்து விட்டுக்கோங்க. இப்போ அடுத்ததாக ஒரு கேரட்டையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் இது கூட சேர்த்து விட்டுக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு 3 பச்சை மிளகாய், இது எல்லாத்தையுமே கீறி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக வந்து 2 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு தோலை சீவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை இது கூட சேர்த்து விட்டுக்கலாம். இப்போ இந்த பருப்பு காய்கறி எல்லாம் வேகிற அளவுக்கு தண்ணி விட்டதுக்கப்புறம் நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் வந்து சாம்பார் பொடி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம், நல்லா வாசனையாக இருக்கும். சேர்த்ததுக்கப்புறம் நம்ம மூடி வச்சுக்கலாம். ஒரு 3 விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். பாருங்கள், இந்த விசில்லாம் போனதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். அந்த சேர்த்துருக்கிற காய்கறி இது எல்லாமே, பருப்பு இது எல்லாமே நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். அடுத்ததாக இந்த சாம்பாரை வந்து நம்ம தாளிச்சிக்கலாம். தாளிக்கிறதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சு ஒரு டேபிள் ஸ்பூன் கிட்ட நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு தாளிக்கிறதுக்கு வந்து கொஞ்சமாக மிளகு இடித்து சேர்த்துக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். 1/4 டீஸ்பூன் ஜீரகம், 2 வரமிளகாய், ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், அடுத்ததாக ஒரு 10 பூண்டு பல்ல சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. 2 கொத்து கருவேப்பிலை, தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக கடுகு எடுத்துருக்கிறேன். இப்போ எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் இது கூட வந்து கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு நல்லா பொரியட்டும். அடுத்ததாக வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தையும் அந்த வரமிளகாயையும் இதில் சேர்த்து விட்டுக்கலாம். சேர்த்து விட்டுட்டு இது லேசாக வதங்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த மிளகு, ஜீரகம், பூண்டு இது எல்லாத்தையுமே சேர்த்து வதக்கிக்கோங்க. மிளகை வந்து முழுசாக போடாமல் இது மாதிரி உரல்ல இடித்து சேர்த்திங்கன்னா சாம்பார் வந்து நல்ல வாசனையாக இருக்கும். அடுத்ததாக இது கூட வந்து ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்து விட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். சேர்த்து விட்டுட்டு இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கினதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே வேக வச்சுருக்கிற பருப்பு கூட இதை சேர்த்து விட்டுக்கோங்க. உங்களுக்கு சாம்பார் வந்து திக்காக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம ஒரு 2 நிமிஷம் போல் கொதிக்க விட்டுக்கலாம்.
அடுத்ததாக வந்து சாம்பாருக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறம் இது கூடவே வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவி விட்டுக்கோங்க. நல்ல வாசனையாக இருக்கும். இப்போ சாம்பார்லாம் நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ ரொம்பவே டேஸ்டியான சாம்பார் வந்து ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நல்ல ஒரு வாசனையாக இருக்குது. அந்த சாம்பார் பொடியெல்லாம் நம்ம சேர்த்துருக்கிறதுனால காய்கறியெல்லாம் நல்லா வெந்து நல்ல ஒரு அருமையாக இருக்குது. அடுத்ததாக இதை வேறு ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றி வச்சுக்கலாம். இப்போ ரொம்ப ரொம்ப டேஸ்டியான இட்லி சாம்பார் வந்து ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நல்ல ஒரு டேஸ்ட்டாகவும் நல்ல ஒரு அருமையாகவும் இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்களும் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.